அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாம் வாழ்வார் ஐயா சொன்ன மாதிரி கொஞ்ச நாளைக்கு இந்த டெவலப்மெண்ட்லாம் கொஞ்சம் stop பண்ணிவிட்டு விவசாயம், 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 விவசாயத்தை மட்டும் பார்க்கணும் அப்படின்றத எல்லோரும் டெவலப்மெண்ட்டை பற்றி பேசுகிற அந்த டைமில் நம்ம ஐயா சொன்ன மாதிரி பாருங்களேன், உழவில்லையேல் உணவில்லை, மரம் இல்லையேல் மழை இல்லை. இந்த மலைகள் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. எதனாலும் நம்ம உருவாக்கிடலாம், ஆனால் இந்த மலைகளை மட்டும் நம்மளால் உருவாக்கவே முடியாது. இருந்தாலும் போக்குவரத்து நெரிசல், விபத்து ஏற்படுது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறனால development கண்டிப்பாக அவசியம்தான். இருந்தாலும் இவ்வளோ பாருங்களேன், ரொம்ப மனவேதனையாக இருக்குது. இந்த சைடு அப்படியே பாருங்களேன், என்ன ஒரு பசுமையான ஒரு இது பாருங்களேன், எவ்வளோ உயிரினங்கள் வாழும் இந்த மலைகள் இல்லை. இருந்தாலும் development okay தான், ஏற்றுக்கொள்ள முடியுது. இந்த டெவலப்மெண்ட் ஏற்றுக்கொள்ள முடிகிற அதே நேரத்தில் இந்த மலைகளை காயப்படுத்துறது ஏற்றுக்கொள்ளவே முடியலைங்க. இந்த வழியாக போகும்போது எனக்கு ரொம்பவும் ரொம்பவும் ரொம்ப மனவேதனையை கொடுத்த ஒரு காட்சி இது. மலைகளை குடைந்து பாதைகள். சரி, இவ்வளோ நல்லதுக்கு, நம்ம நல்லதுக்கு தானே பண்ணுறாங்க. எல்லாரும் கவனமாக போங்க. Thank you.